ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதெய்வமுனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க சிம்மராசி என்பவர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் எம் முத்துச்சாமியின் இனிய பணிவான வணக்கங்கள். ஆட்சி, அதிகார பலம், எதையும் நின்று சாதிக்கக்கூடிய வல்லமை, ஆளும் திறமை, இவையெல்லாம் அடிப்படையாக கொண்ட சிம்மராசி என்பவர்களே, உங்களுடைய பலம் இன்னும் அதிகரிக்க வேண்டுமென்றால் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்று சொல்லி பார்க்குறப்ப முதல்ல அந்த சிம்ம ராசிக்கு அதிபதியான சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. ஆதித்ய ஹிருதயம் மந்திரம் சொல்றது சிம்மராசிக்காரர்களுக்கு அவ்வளவு விசேஷம். அதுலேயும் குறிப்பாக இப்போ ஆவணி மாதம் வருகிறது. ஒவ்வொரு ஆவணி மாதத்திலையும் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மிக விசேஷமானது. அந்த விசேஷ காலகட்டங்களில் ஆதித்ய ஹிருதயம் மந்திரம் சொல்லி சூரிய பகவானை முதல் வழிபாடு பண்ணுங்க. என்ன கண்ணுக்கு தெரிந்த ஒளிக்கடவுள் அவர்தான். அவருடைய ஸ்தலமாக நவகிரகங்களில் சூரிய நாராயணர் கோவில் இருக்கு கும்பகோணத்தில். அந்த சூரிய நாராயணர் கோயிலில் வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி எல்லா கோயில் எல்லா ஊர்கள்லையும் நவகிரகங்கள் இருக்கும். அந்த நவகிரகங்களில் நடுநாயகமாக அமர்ந்திருக்கக்கூடிய சூரிய பகவானை வழிபாடு பண்ணுங்க. அவருக்கு பிடித்த தானியங்கள், ஆடைகள், சோப்பு, வஸ்திரம் இதெல்லாம் அவருக்கு கொடுத்து அவரை வழிபாடு பண்ணுங்க. உங்களுக்கு முதல்ல நன்மைகள் கிடைக்கும். அதுக்கு அடுத்தது எந்த இடங்களிலெல்லாம் அதிகார பலம் படைத்த அம்மன் தெய்வங்கள் எந்த, அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு எந்த இடங்கள்லாம் அந்த தெய்வங்கள் இருக்கிறதோ, இப்போ குறிப்பாக சொல்ல போனோம்னா வெட்டுடையா காளியம்மன், கொல்லங்குடியில் வெட்டுடையா காளியம்மன் இருக்காங்க. அதே மாதிரி மடப்புறத்தில் மடப்புற காளியம்மன், பத்ரகாளியம்மன் இருக்காங்க. சிறுவாச்சூரில் மதுரை காளியம்மன் இருக்காங்க. இப்படி எந்த இடங்களெல்லாம் அதிகார பலம் படைத்த தெய்வமாக, அதாவது எல்லை தெய்வத்திலே அதிகார பலம் படைத்த தெய்வங்கள் இருக்கு. என்ன சிம்ம ராசிக்கு அதிகாரம், அப்போ அதிகாரம் பலம் படைத்த தெய்வங்கள், குறிப்பாக அம்மன் தெய்வங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ அந்த தெய்வங்களை முதல் வழிபாடு பண்ணுங்க. சிம்மம் என்றாலே கோபம், வேகம். அப்ப இந்த வேகத்துக்குரிய தெய்வத்தை நீங்க வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு அந்த வேகம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா விவேகம் நிறைந்த ராசி அப்படின்னு பார்க்குறப்ப அந்த சிம்ம ராசி தான். ஆளும் தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய அந்த ராசிக்காரங்க அதிகார பலம் படைத்த தெய்வங்களை வழிபாடு பண்ணீங்கன்னா மிகப்பெரிய லாபங்கள் கிடைக்கும். அதற்கடுத்து நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம்னு பார்க்குறப்ப அந்த முதல் தெய்வமே இதுதான். என்னன்னு கேட்டீங்கன்னா குல தெய்வ வழிபாடு. அவரவருடைய இல்லத்து பாரம்பரிய குலசாமி இருப்பாங்க. அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்து நின்று தலைமாட்டில் நின்று நான் இருக்கேன் உன்னை காப்பாற்றுறேன்னு சொல்லக்கூடிய ஒரே சக்தி குலதெய்வத்திட்ட தான் இருக்கு. அப்போ அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க.
குலதெய்வம் தெரியாதவர்கள் நான் சொன்ன மாதிரி அதிகார பலம் படைத்த இந்த அம்மன் தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. முதல்ல பாரம்பரியம், அதுதான் முதல் முக்கியமான விஷயம். ஐந்தாம் இடம் என்பது வந்து பாரம்பரியம் தான், பூர்வ புண்ணியம்னு சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணியம் நமக்கு அதிகமாக கிடைக்கணும்னா குலசாமியோட அனுக்கிரகம் அவசியம் வேணும். சரி, இந்த தெய்வங்கள் எல்லாம் வழிபாடு பண்ணால் நமக்கு என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறோம்னா, பூர்வ ஜென்ம தோஷங்கள் நீங்கும். பொதுவாக எந்த ஜாதகத்தை எடுத்து கொண்டு போய் ஜோசியத்தை கொடுத்தாலும் சரி, உங்கள் போன ஜென்மத்தில் இந்த மாதிரி தோஷம் இருக்குது, முன்னோர்களில் சாபம் இருக்குது, அதனால பிரச்சனை ஏற்படுது அப்படின்லாம் நிறைய சொல்லுவாங்க. அப்போ இந்த பூர்வ ஜென்ம தோஷங்கள்லாம் நீங்க வேண்டும் என்றால் பரிகாரங்கள் பண்ணுவாங்க. அது விஷயங்கள் வேற உங்களுக்கு. அது பற்றிலாம் பரிகாரம் பண்ண முடியாதவங்க அல்லது பண்ண முடியாத சூழ்நிலையில் ஏற்படுறவங்க அவங்கெல்லாம் நான் சொன்ன மாதிரி முதல்ல குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதற்கடுத்தது இஷ்ட தெய்வம்னு இருக்கும். எல்லாருக்கும் ஒவ்வொரு சாமி பிடிச்சிருக்கும். அப்போ இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ வழிபாடும் இஷ்ட தெய்வ வழிபாடும் உங்களுக்கு முதல்ல கை கொடுக்கும். அதற்கு அடுத்து நான் சொன்ன மாதிரி அதிகாரம் பலப்படைத்த தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. இதெல்லாம் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய பலன் கொடுக்கும். எல்லா தெய்வங்களையும் விட இந்த தெய்வங்கள் உங்களுக்கு ஆட்சி செய்து நன்மையை தருவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இப்போ குறிப்பாக சொல்ல போனோம்னா அந்த சிம்ம ராசியில் 3 நட்சத்திரங்கள் இருக்குது. ஒன்று மக நட்சத்திரம், இன்னொன்று பூர நட்சத்திரம், இன்னொன்று உத்திர நட்சத்திரம். இந்த மக நட்சத்திரத்துக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வத்தை பார்த்தீங்கன்னா பஞ்சமுக தெய்வங்கள் எங்கே இருந்தாலும், அதாவது 5 முகங்கள் கொண்ட தெய்வம். குறிப்பாக சொல்ல போனோம்னா பஞ்சமுக ஆஞ்சநேயர், பஞ்சமுக விநாயகர், அதே மாதிரி பஞ்சாட்சரன், இவ்வளோலாம் நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா உங்களுக்கு நன்மைகள் நிறைய கிடைக்கும். அதாவது சிம்மராசிலேயே வந்து இந்த மக நட்சத்திரத்துக்காரங்க குறிப்பாக வழிபாடு இந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணால் இன்னும் அதிகமான பலன்கள் நிச்சயமாக கிடைக்கும். அதுக்கடுத்து பூர்வ நட்சத்திரத்துக்காரங்க வழிபட வேண்டிய தெய்வம் வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் ரெண்டே ரெண்டு தெய்வம் தான். ஒன்று அன்னை மீனாட்சி அம்மன், மீனாட்சி, மதுரை மீனாட்சியை வந்து நீங்கள் வந்து வழிபாடு பண்ணாலும் சரி, அப்படி இல்லை அப்படின்னா எந்த இடங்களில் மீனாட்சி கோயில் இருக்கோ அந்த இடத்துல மீனாட்சி அம்மனை வழிபாடு பண்ணுங்க. அதற்கடுத்து பூர நட்சத்திரத்தில் பிறந்த தாய் ஆண்டாள் அம்மாள் அவங்கள வழிபாடு பண்ணுங்க. இந்த ரெண்டு தெய்வமும் வந்து உங்களுக்கு பூர்வ நட்சத்திரத்துக்காரங்களுக்கு சகல சௌபாகியத்தை நிச்சயமாக கொடுக்கும். அடுத்து உத்திரம், உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா குழந்தை தெய்வங்களை வழிபாடு பண்ணுங்க. நல்ல பலன்கள் நிறைய கிடைக்க போகிறது. எல்லாம் உள்ள இறைவன் ஆசீர்வாதத்தினால சிம்மராசிக்காரர்கள் குறிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த தெய்வங்களெல்லாம் வழிபாடு பண்ணுங்க. பலன்கள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். ஒரு தடவை அனுபவிச்சு பாருங்க. அதனுடைய அனுபவம் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத இனி வரும் காலகட்டங்களை நாம் உணர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.